Hey guys, நம்மளோட bigg boss ஒரு வழியா லைவ் வந்து நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்னு தான். நூத்தி நாலு நாட்கள் அப்படின்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா எடுத்துட முடியாது. அது வீட்டுக்குள்ள இருக்கவங்களா இருக்கட்டும், வெளியே இருக்கக்கூடிய நம்மளா இருக்கட்டும். ஏன்னா அதை பத்தின ஒவ்வொரு கருத்துக்கள், ஒருத்தனுக்கு சப்போர்ட்டிவா இன்னொருத்தனை கழுவி ஊத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது இந்த சீசன் அப்படின்றது வந்து ஒரு ஐம்பது நாட்கள் ரொம்ப மொக்கையான ஒரு விஷயங்களோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அடுத்த ஐம்பது நாட்கள் வந்து வெறித்தனமான ஒரு ஆட்டம் அப்படின்றது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு bigg boss வந்து டாஸ்க் அப்படின்ற பேர்ல உள்ள கண்டஸ்டன்ஸை வச்சு செஞ்சாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம வெளியே இருக்கக்கூடிய ஆடியன்ஸான நம்மளுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்கு எந்த அளவுக்கு ஒரு போட்டிகள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஆடியன்ஸ் சைட் சப்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க அவங்களோட ஃபேவரட் சப்போர்ட்ஸ் அப்படின்றது வந்து அதிகப்படியான கவனத்தை ஈர்க்க ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த பிஆர் அப்படின்ற வார்த்தைகள் அந்த அளவுக்கு இந்த சீசனை ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். அதை ப்ரூஃபோட வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், இல்ல அதை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இந்த அது வந்து இன்னும் ஒரு சில ஆர்வங்களை கூட்டிருச்சு மக்களுக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆர்கானிக், பிஆர், அப்புறம் ஜென்யூனிட்டி, இது நிறைய வார்த்தைகள் அப்படின்றது இந்த சீசன்ல வந்து புதுசு புதுசா நம்மளால பார்க்கவோ கேட்கவோ முடிஞ்சுது அப்படின்றது. சோ என்னதான் சண்டைகள், போட்டி, போராம, ஃபன்னு, அழுக அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தும் அதை கடந்து இந்த நூத்தி நாட்டு நான்கு நாட்கள் முடிகிறது அப்படின்றது நம்மளோட கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு மூமெண்ட். கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் லைஃப் முடிச்ச கதை தான். அவங்க மூணு வருஷம் கிடக்கிறத இந்த மூணு மாசத்துல நம்மளோட கண்டஸ்டன்ஸ் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது. ஆஹ் அதை இந்த சீசனை வெளியேறினதா இருக்கட்டும், ஒரு பர்த்டே செலிப்ரேஷனா இருக்கட்டும், எல்லாமே நம்மளால அந்த ஒரு காலேஜ் லைஃப் அவங்க எப்படி என்ஜாய் பண்றாங்க அப்படின்றத வச்சுதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். கரெக்டா அதேதான் இன்னைக்குமே வந்து ஆஹ் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில ஃபீலிங்ஸா, எமோஷன்ஸ் வந்து எக்ஸ்பிரஸிங்கா இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். சோ ரொம்ப அழகான தருணங்களோட bigg boss வீடு மொத்தமா லைவ் அப்படின்றதே வந்து முடிவடைந்தது அப்படின்றது நம்மளோட டாப் சிக்ஸ் ஃபைவ் கண்டஸ்டன்ஸோட அவங்களோட நன்றிகளோட முடிச்சிருக்காரு bigg boss அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். சோ நாளைக்கு தான் ஃபைனல் டே, ஷூட்டிங் இப்பவே ஸ்டார்ட் ஆயாச்சு அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஓரளவு அப்டேட்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டைட்டில் winner ல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ நாட்கள் நம்ம யாரு அப்படின்னு நினைச்சோமோ அவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க, அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்ப என்ன அப்படின்னா இந்த ரன்னர்ல தான் ஏகப்பட்ட மாற்றங்கள் அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றது. ரன்னர்ல இதுக்கு தானே இந்த மாமா வேலை இவ்வளோ வேலை பார்த்தானுங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படின்னா இப்ப ஜாக் இருந்துதான் உண்மையாவே ஆட்டம் வேற மாதிரி திரும்பி இருக்கும். இது பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அப்ப ஸ்டேஜ்ல கண்டிப்பா ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருந்திருந்தாதான் அந்த ஆட்டம் சுவாரஸ்யமா இருந்திருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆனா ரெண்டுமே பாய்ஸா நிக்க வைக்கிறதுக்கு எதுக்குடா இந்த ஷோவை நடத்தணும், அதுக்குன்னு இதான் ஒரு கான்செப்ட்னு ஏன் டைட்டில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இப்ப முத்துவை தாண்டி இன்னொரு பக்கம் யார் நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுத்துக்குமே உதவாத விஷால் அவர்களை வந்து ஏன் நிக்க விட்டுருக்காங்க அப்படின்றது. எல்லாருமே கழுவி ஊத்துனா அப்ப அவனுக்கு ஓட்டு எங்க இருந்து தாண்டா வருது? ஏன்னா இந்த வீட்டுல லவ் கண்டென்ட்டை தவிர்த்து வேற ஏதாவது பண்ணிருக்காரான்னா கேள்விக்குறி. அவ்வளவு பேர் அவ்வளவு கழுவி ஊத்துறாங்க அப்படின்றது. ஆஹ் அந்த விதத்துல கம்பேர் பண்ணும்போது அட்லீஸ்ட் சௌந்தர்யா ஏதோ ஒன்னாவது பண்ணிருக்குப்பா, கியூட்னஸ்ன்ற பேர்லயோ இல்ல பைத்தியக்காரன்ற ஒரு விஷயங்களையோ காமெடின்ற பேர்லயோ ஏதோ ஒண்ணு பண்ணிருக்குன்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஒண்ணுத்துக்குமே ஒருத்தாகாத ஒருத்தனை தூக்கி கொண்டு டைட்டில ரன்னர் அப் குடுக்கறதுக்கு எதுக்கு இவ்ளோ கேவலமா ஒரு ஷோவை நடத்தி மக்களோட மைண்டுக்குள்ள கேம் ஆடி ஏன் இதை பண்ணணும் அப்படின்றதான் பெரிய கேள்வியாவே இருக்குன்னு சொல்லலாம். ஒருவேளை jacqueline இருந்திருந்தாங்கன்னா அங்க சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கான மோதல்கள் தான் நிறையவே இருந்திருக்கும்ன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அந்த ரன்னர் அப்ல ஒண்ணு jacqueline இருந்திருக்கணும், இல்ல சௌந்தர்யா இருந்திருக்கணும் அப்படின்ற கான்செப்ட் தான் அது. இதுல வந்து ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து ரயான் எவிக்ட் ஆயிருக்காங்க, ஃபோர்த் பிளேஸ்ல வந்து பவித்ரா எவிக்ட் ஆறாங்க. அதுக்கப்புறமா வந்து சௌந்தர்யா தேர்ட் பிளேஸ் போனதுன்றது பயங்கர ஷாக்கிங் தான். ஏன்னா அவ்வளோ ஒர்க்கு, பயங்கர எஃபோர்ட், இவ்வளோ பிஆர்ஸ் இதெல்லாம் தாண்டி சவுண்டு தேடா அப்படின்றது அவங்களுக்கே ஹார்ட் அட்டாக் கொடுக்கும் போது நாளைக்கு ஸ்டேஜ்ல அப்படின்றது. அடுத்த கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷால் அவர்கள். இது அவருக்குமே ஒரு பெரிய ஷாக்கு. விட்டா டைட்டில கொடுத்துருப்பாங்க, என்னமோ முத்துக்கு ஆர்கானிக் சப்போர்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதால அதை ஒண்ணும் பண்ண முடியாதுன்றத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஆனா ஒருத்தே இல்லாத ஒருத்தனுக்கு தான் டைட்டில்ன்றது வந்து லவ் கான்செப்ட் பண்றவன மட்டும் சேனல்ல வந்து எப்பவுமே வந்து ஒரு இதை கொடுத்துடுறாங்க அப்படின்றத நம்மளால ஃபீல் பண்ண முடியுதுன்றது. அட்லீஸ்ட் டைட்டிலையாவது உருப்படியா கொடுத்தாங்களேன்றது ஆனந்தம் தான். சோ ரன்னர் அப் ஆன விஷால் அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.